சார் அங்கங்கே சுத்து போட்டுக்கிறானுங்க.
கத்தியோட போனாங்க சார்.
சாமி எப்பா போகாதீங்கப்பா, குழந்தைங்க எல்லாம் இங்கே அவங்க வெளியே கூட இழுத்துட்டு வந்துருக்கு.
வீட்டுல செய்யாதீங்க செய்யாதீங்கன்னு அவனுங்க மீறியும் வீட்டு உள்ள போய்.
சென்னை டிபி சத்திரம் ஜோதியம்மாள் நகர் முதல் தெரு பகுதியில் வசித்து வந்தவர் புல்கான் ராஜ்குமார். இவருக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். டிபி சத்திரம் காவல் நிலையத்தில் பி கேட்டகரி ரவுடியாக இருந்த ராஜ்குமார் திருந்தி பந்தல் அமைக்கும் கடையையும் கட்டிட கான்ட்ராக்டராகவும் வேலைகளை செய்து வந்தார். அதிமுகவில் உள்ள இவருக்கு அம்மா பேரவையில் பொறுப்பு வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டதால் அதற்கான முன்னேற்பாட்டு பணிகளிலும் ஈடுபட்டார். இந்த நிலையில் புதன்கிழமை மதியம் ஒன்று முப்பது மணியளவில் வீட்டின் வெளியே தனது இருசக்கர வாகனத்தில் அமர்ந்து இருந்தவரை இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்து வந்த கும்பல் விரட்டியது. மீனம்மாள் முதல் தெருவில் இருந்து மூன்றாவது தெரு வரைக்கும் விரட்டிய நிலையில் உயிர் தப்ப ஓடிய ராஜ்குமார் வின்சென்ட் என்பவரின் வீட்டுக்குள் தஞ்சம் புகுந்தார். வீட்டுக்குள் புகுந்தவரை விடாமல் துரத்திய கொலைவெறி கும்பல் வீட்டுக்குள் புகுந்தது. அந்த வீட்டுக்குள் இருந்த வின்சென்ட், அவரது மனைவி மற்றும் இரண்டு பேரன்கள் இருந்த நிலையில் அந்த கும்பலிடம் அனைவரும் கெஞ்சி உள்ளனர். சிறிய வீடு, குழந்தை உள்ளது என காலில் விழுந்தும் கெஞ்சியும் விடாத அந்த கும்பல் அவர்களை தட்டிவிட்டு அவர்களின் கண்முன்னே சமையல் அறையில் பதுங்கியிருந்த ராஜ்குமாரை வெட்டி சாய்த்துவிட்டு அங்கிருந்த பொதுமக்களை மிரட்டிவிட்டு தப்பியோடியதாக சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் அதிர்ச்சியுடன் விவரித்தனர்.
பத்து பேர்கிட்ட வந்துக்கிறானுங்க சார். அங்கங்கே சுத்து போட்டுக்கிறானுங்க. ஆனால் தெத்தின்னு வந்தது அஞ்சு பேர் தெத்தின்னு வந்துக்கிறானுங்க. இவன் ஓட வந்து உள்ளே பூந்துருக்கோம். நாலு பேர் அதே கையோட உள்ளே போயிட்டு ஒருத்தன் வெளியே நின்றுட்டுக்கிறான்.
இரத்த வெள்ளத்தில் ராஜ்குமார் கிடப்பதை பார்த்து வின்சென்ட் மற்றும் செல்வமேரி ஆகியோர் மயங்கி விழுந்தனர். இரண்டு வயது குழந்தை கதறி எழுந்தது. அக்கம் பக்கத்தினர் இரத்த வெள்ளத்தில் கிடந்தவரை மீட்டு கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற போது அவர் உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். பிரேத பரிசோதனைக்காக அவரது உடல் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. கொலை சம்பவம் குறித்து தகவல் அறிந்து கீழ்ப்பாக்கம் துணை ஆணையர் தலைமையில் போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டனர். துணை ஆணையரின் காலில் விழுந்து ராஜ்குமாரின் தாயார் கதறி அழுதார்.
மேலும் கொலை செய்யப்பட்ட வீட்டில் வசித்து வந்த வின்சென்ட் மற்றும் செல்வகுமாரி உறவினர்கள் மற்றும் இரண்டு வயது சிறுவனின் தாய் உள்ளிட்டோரும் கதறி அழுதனர்.
இங்கே தான் அம்மா கிட்ட தான் விட்டு போவேன். மார்னிங் எயிட் ஓ கிளாக் விட்டு போவேன், ஃபைவ் ஓ கிளாக் தான் வருவேன். தெரியாது இந்தமாரி ஆயிடுச்சு வாமா, இப்போ குழந்த அலறிட்டான்னு சொன்னாங்க. இங்கே வந்து தான் தெரியுது போலன்னு.
நாங்க குழந்தை தப்பிச்சதே ஏதோ லாபமா அந்த அளவுக்கு பண்ணிட்டு போயிருக்கானுங்க. உள்ளவே செருப்பெல்லாம் விட்டுட்டு எல்லாம் எவ்வளோ அமங்கலம் பாருங்க வீட்டு உள்ள. இது மாரி எந்த வீட்லயும் நடக்கக்கூடாது, எந்த ஊர்லயும் நடக்கக்கூடாது சார். இது போய் போய் ஜெயில் எடுத்துட்டு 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 வந்து வந்து வீரமா ஆகுறது இது வேஸ்ட்டு. இது அரசாங்கம் ஒன்றுமே இது ஒரு இது செய்யவே மாட்டுது அரசாங்கம்.
சிசிடிவி காட்சிகளை வைத்து போலீசார் விசாரணையை முன்னெடுத்தனர். விசாரணையில் ராஜ்குமார் டிபி சத்திரம் காவல் நிலையத்தில் பி கேட்டகரி ரவுடியாக இருப்பதாகவும் கடந்த பன்னிரண்டு வருடங்களுக்கு முன்பாக செந்தில் என்பவர் கொலை வழக்கில் ராஜ்குமாருக்கு தொடர்பு இருந்துள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. செந்தில்குமார் கொலைக்கு பின்னர் ரவுடிசத்தை கைவிட்டு ராஜ்குமார் திருந்தி வாழ்ந்ததாகவும், குறிப்பாக கடந்த ஐந்து வருடங்களுக்கு மேலாக எவ்வித குற்றச் செயல்களிலும் ஈடுபடாமல் இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை வழக்கு தொடர்பாக டிபி சத்திரத்தை சேர்ந்த கல்லூரி மாணவர் யுவனேஷ், பதினேழு வயது சிறுவன், முகப்பேர் பகுதியைச் சேர்ந்த சாய்குமார் ஆகிய மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். கைதான யுவனேஷ் மீது டிபி சத்திரம் காவல் நிலையத்தில் இரண்டு வழக்குகள் இருக்கின்றன. பதினேழு வயது சிறுவன் மீது நான்கு வழக்குகள் இருக்கின்றன. போலீஸ் விசாரணையில் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கல்லூரி மாணவர் யுவனேஷின் தந்தை செந்தில்குமாரை ரவுடி ராஜ்குமார் கொலை செய்ததாகவும், அதற்கு பழிவாங்குவதற்காக யுவனேஷ் தனது நண்பர்கள் மற்றும் ரவுடி கும்பலுடன் சேர்ந்து பழிக்கு பழியாக ராஜ்குமாரை கொன்று தனது பழியை தீர்த்திருப்பதும் தெரிய வந்தது. கைதான மூன்று பேரிடமும் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தி வருகிறார்கள். தலைமறைவாக உள்ள டிபி சத்திரத்தை சேர்ந்த ரவுடிகள் இஸ்ரவேல், அஜீத் மற்றும் அமைந்தகரையை சேர்ந்த கௌதம், அயனாவரத்தை சேர்ந்த ரவுடி பேட்ட அர்ஜுன், வில்லிவாக்கத்தை சேர்ந்த ரேசர் கணேசன், சூர்யா ஆகியோரை போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். இந்த கும்பலை பிடிக்க நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.